அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். Anbu Ondre Anathai Channal அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பாவக்காய் வறுவல் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த பாவக்காய் வந்து நம்ம தோட்டத்தில் பறித்தது. நம்ம சமைச்சிட்டு அந்த விதையை நம்ம ஊற்றுறோம் இல்லையா, அது தானாக முளைச்சி வந்தது. எவ்வளவோ காய் நாங்கள் பறிச்சிட்டோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் விதைகளை தூக்கி போடாமல் ஒரு சட்டியில் விதையை ஊண்டி வச்சிங்கன்னா நல்லா வளர்ந்துடும். இந்த சீசன் வந்து காய் பாவக்காய் வர சீசன் தான். நீங்கள் நல்லா சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாவக்காயை நல்லா கழுவிட்டு வட்ட வட்டமாக வெட்டி நம்ம வடைச்சட்டி அல்லது தோசை சட்டியில் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. அது மேலே அப்படியே எடுத்து அடுக்கி வச்சுருங்க. சால்ட்டு மட்டும் கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. நீங்கள் பொடிசாலாம் நறுக்கவே தேவையே இல்லை. உங்களுக்கு பாவக்காய் பிடிக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வடைச்சட்டியில் ஒரு 100 கிராம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த காயை நல்லா வட்ட வட்டமாக வெட்டிக்கோங்க. அதை எண்ணெயில் போட்டு பொரித்து அள்ளிக்கோங்க. திருப்பி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உருளைக்கிழங்குக்கு உப்பு மிளகுத்தூள் சேர்ப்போம் இல்லையா, உப்பு மிளகுத்தூள் மிளகாத்தூள் அதை மூணையும் சேர்த்து நம்ம பெரட்டிட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் தூவிட்டு நல்லா பெரட்டி அதுக்கப்புறம் உங்களுக்கு சாம்பார் சாதமாக இருந்தாலும் தயிர் சாதமாக இருந்தாலும் ரச சாதமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. வந்துட்டு வடைச்சட்டியில் தான் செஞ்சிட்ருக்கேன். இதில் நம்ம சேர்த்துருக்கிறது உப்பும் மஞ்சத்தூளும் தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், தோசைச்சட்டியில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னால் உப்பும் மஞ்சத்தூளும் மட்டும் பெரட்டி வச்சுக்கோங்க. தோசைச்சட்டியில் எண்ணெய் விட்டு அப்படியே ஒரு 10 10 காயாக வச்சு பெரட்டி பெரட்டி எடுங்க. சீக்கிரமும் வெந்துடும், நல்ல மொறுமொறுப்பு நிறைய கிடைக்கும். எப்பயுமே எந்த காயாக இருந்தாலும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் தூவி இறக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய் நல்லா வெந்துருச்சு. நாம் வந்து இப்போ கரம் மசாலா தூவிக்கலாம். அதோட நமக்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு மிளகாத்தூள் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பாவக்காய் வறுவல் வந்து எல்லோரும் சாப்பிடணும் கண்டிப்பாக, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் வந்து இதை சாதத்தோடு கூட பிரட்டி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் லெமன் புழிஞ்சுக்கோங்க. நான் கொஞ்சம் கூடுதலாக புழிஞ்சுக்கிறேன், ஏன்னா நான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனால கொஞ்சம் லெமன் நான் வந்துட்டு ஒரு கால் பழம் அளவுக்கு பிழிஞ்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா லெமன் பிழிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா தேவையே இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்காது. அதோட இந்த பாவக்காயில் நம்ம உப்பு, புளிப்பு, காரம், கசப்பு தன்மை எல்லாம் ஒன்று சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நமக்கு கசப்பே தெரியவே தெரியாது. அதில் வேறு நம்ம எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் விட்டுருக்கோம். எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க போகும்போது நமக்கு அபார சுவை கிடைக்கும். அவக்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. காயில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.